சார் எனக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு, இந்த குழந்தையால் எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த குழந்தை எனக்கு ஆகுமா, தாய் மாமனுக்கு ஆகாதா, இது மாதிரி நிறையா கேள்விகள்லாம் நிறைய கேட்குறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த குழந்தை பிறந்த நேரம் நான் வீடு வாங்கிட்டேன்னுவாங்க, இந்த குழந்தை பிறந்த நேரம் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்படிலாம் பேசுகிறாங்க தெரியுங்களா? அதை பற்றின விஷயங்கள் தாங்க தெளிவாக பேசலான் இருக்கேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து குழந்தை தரி கருத்தரிக்கிறது, குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதலான்னு சொல்லிட்டு ஜோதிடரை பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்பொழுது இவன் பிறந்த நேரம் நல்லா இருக்கா, இவனால் எனக்கு நல்லது நடக்குமா, அவனே பாவம் ஒரு குழந்தை, ஒரு பிறந்த குழந்தைய வச்சு நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லது நடக்குமான்னு நிறைய பேர் அபத்தமாக கேட்குறாங்க. அதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை என்ப விஷயத்த உங்களுக்கு தெளிவாக நிறையா உதாரணத்துடன் சொல்கிறேங்க. எப்படி அது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே இப்போ அவரவருக்குன்னு ஜாதகம் எப்படி பார்ப்போம்? பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி, இந்த மூன்றும் வைத்து தான் ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்கிறோம். அப்படி ஜாதகத்தை கணிச்சு அதன்படி என்ன ஆகும், பலன் சொல்கிறோம். உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் வீடு வாங்குவ, இந்த காலகட்டத்தில் உனக்கு கல்யாணம் ஆகும், இந்த காலகட்டத்தில் உனக்கு இந்த விஷயங்கள் வந்து நஷ்டமாயிடும் அப்படின்னு நல்லது கெட்டது இரண்டுமே கலந்து ஜோதிடர்கள் சொல்வதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து ஒரு சிலர்கள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை பிறந்தோடனே எதுக்கு இந்த பதிவு கொடுக்குறோன்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரவங்களாம் குழந்தை பிறந்துச்சு மேடம், குழந்தைக்கு உண்டான பெயர் வைக்கிறது, ஜாதகம் எழுதுறது, அது வரைக்கும் நிறுத்திக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு மேற்பட்டு இந்த குழந்தையால எனக்கு எப்படி இருக்கும், என் ஒய்ஃப்க்கு எப்படி இருக்கும், இந்த குழந்தையால அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் இதில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் உண்மை இருக்குது. என்ன உண்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த குழந்தையால சொல்லுவாங்க இல்லையா, ரோகிணி நட்சத்திரம் தாய்மாமனுக்கு ஆகாது பிறந்துருச்சுன்னா அப்படின்வாங்க. அதனால அந்த குழந்தைய வந்து தாய்மாமன்ட்டே காமிக்க மாட்டாங்க, ரெண்டு பேரையும் பகை உணர்வே கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி பிதிர் தோஷம் உண்மை. ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே உங்கள் அப்பா இருக்காரா, உங்கள் அப்பாவுக்கு பிரச்சனையாக இருக்குமேனா சிலது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அது பிதிர் தோஷம்னா அப்பாவுக்கு சில பிரச்சனைகள் வரும்ன்றது ஜாதகத்தில் அந்த தோஷங்கள் இருந்தால் தான். அதர்வைஸ் வந்து அவங்களுக்கு வந்து கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமானா நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா அவரவர் ஜாதகங்கள்ல என்ன பலன் இருக்கோ அதுதான் நடக்கும். இதுதான் ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அப்பாவுக்கு வந்து இன்னைக்கு காலையில் இந்த இட்லி சாப்பிட்டாகணும் இந்த ஹோட்டல்லன்றது விதிக்கப்பட்டிருக்குன்னா நிச்சயமாக அந்த ஹோட்டலில் போய் அவர் சாப்பிட்டு தான் ஆவார். வீட்டுக்கு போகலான்னு நினைக்கும் போது கூட அடுத்த வேலை வந்துடும். அப்படி டியூட்டி கண்டினியூ பண்ணுறோன்னா அந்த ஹோட்டல் சாப்பிட்டு அவர் தொடர்ந்து அவருடைய வேலையை செய்வாங்க. அப்போ வந்து வீட்டில் வேலை செய் வீட்டில் மனைவி அவங்க குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு வீட்டிலேருந்து சாப்பாடு கிடைக்கிது. இதுக்கு என்ன காரணம், இவர் இந்த இடத்துல சாப்பிடணுன்றது ஜாதகப்படி அந்த ஒரு விதி இருக்குது. அந்த விதியை மாற்ற முடியாது சொல்லுவாங்க இல்லையா சில விஷயங்கள்ல, அதன்படி தாங்க நடக்குது. அதே மாதிரி இவங்க சம்பாதிக்கணும், இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது குழந்தை மேலே தயவு செஞ்சு போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து இவரோட ஜாதகப்படி இப்போ ஒரு அஷ்டமத்து சனி ந நடக்குது அப்படிங்கும்போது அவருக்கு வேலை போகணுன்றது அவரோட ஜாதகப்படி வேலை வந்து எல்லாருக்கும் போகாது. அஷ்டம சனி பிடிச்சவங்களுக்கெல்லாம் வேலை போயிடுச்சுன்னு ஒருத்தருமே வேலைக்கு போக முடியாது இல்லையா? அப்படி கிடையாது. அவரவர் ஜாதகத்தில் அந்த தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து இப்போ க க கடகராசின்னு வச்சுங்க, அஷ்டம சனியாக கூட இருக்கலாம். ஆனால் அஷ்டம சனி தசை இருக்குல்ல, அந்த தசை வந்துச்சுன்னா தான் ரொம்ப பாதிப்பு உள்ளாகுமே தவிர நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கெட்ட தசை நடந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைகள் ஏற்படும். நல்ல தசையாக இருந்தால் நிச்சயமாக ஏழரை சனி துன்பத்தை தருவாரே தவிர பெரிய அளவில் ஒரு உயிர் போகிற மாதிரி பிரச்சனைகளோ பெரிய பெரிய அளவில் துன்பங்களை அவர் தரமாட்டார். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கார். இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னா, நம்மளுடைய குழந்தைங்களை வச்சு நம்ம முழுமையாக பார்க்கக்கூடாதுன்றது தாங்க ஆணித்தரமான ஒரு விஷயம். நம்ம ஜாதகத்தை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு வந்து இந்த ஜாதகப்படி சொந்த தொழில் செய்யலாமா, எனக்கு இந்த ஜாதகப்படி எப்போ கல்யாணம் நடக்கும், எனக்கு இந்த ஜாதகப்படி வந்து ஃபாரின் போவேனா, வெளிநாட்டு யோகம் இருக்கா, வேலைக்கு போவேனா, அதே மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சொல்ல முடியும். அது அவரவர் ஜாதகத்தை ஒட்டியே பலன் சொல்ல முடியுமே தவிர குழந்தை பிறந்துச்சுனால திடீர்னு அவருக்கு வேலை போயிடுச்சுன்னா அந்த குழந்தையால தான் தயவு செஞ்சு குழந்தை பேரில் மா மாட்டாதீங்க. உங்கள் கட்டப்படி இந்த காலகட்டத்தில் போகணும்னு விதி இருக்குது. அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறந்திருக்கும். அதான் காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி விஷயம்லாம் இருக்குங்க. ஏன்னா வந்து திரும்ப திரும்ப குழந்தை பிறந்தனால தான் இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு மூன்று குழந்தைங்க இருக்கும் வச்சுங்க. இப்போ மூணு குழந்தைங்கள ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா பிதுர் தோஷம்னு சொல்லுவாங்க, அப்பாவுக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகப்படி இவங்க அப்பா ரொம்ப பெரிய ஆளாக இருக்கணும்னு ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அதன்படி பார்க்கும்பொழுது அந்த அவங்க அப்பா வந்து ஜட்ஜுன்னு வச்சுங்க, ஜட்ஜாக தான் இருக்கார். அப்போ ஒரு ஜாதகம் மூணு பேர் ஜாதகம் பார்த்ததுல ஒருத்தருடைய ஜாதகத்தில் மட்டும்தான் அப்பாவோட ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. அதன்படி பார்க்கும்போது அவங்க அப்பா ஒரு ஜட்ஜாக இருக்காரு, மேட்ச் ஆகுது. மீதி ரெண்டு பேருக்கும் வரல. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இதற்காக தான் சொல்கிறேன், அவரவர் ஜாதகம் அவரவருக்குத்தான் பொருந்துமே தவிர என் குழந்தையால தான் நான் நல்லா இருந்தேன், இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் வீடு வாங்கினேன் போனேன்னா கிடையாது. உங்கள் ஜாதகப்படி நல்ல நேரம் அந்த நேரத்தில் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வீடு வாங்குற யோகங்கள், இடம் வாங்குற யோகங்கள், வீடு கட்டுற யோகங்கள்லாம் நடந்துமே தவிர குழந்தையாலன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ ஒரு நாலு குழந்தைங்க பிறந்திருக்குன்னா ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் கட்டமே வேற இல்லை, அப்பா ஸ்தானமே வேற, ராசி வேற, லக்னம் வேற, என்ன தசாபுதியுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா உங்கள் ஜாதகத்துக்கு மட்டும் கொடுத்து ஜோசியர்கிட்ட கேட்டுங்க, எனக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு. குழந்தைங்களோட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்னா அந்த குழந்தைக்கு நல்ல படிப்பு வருமா, அவன் நல்ல ஸ்கூலுக்கு போவானா, நல்லா அவன் வந்து இடைவிடாமல் நிறைய பேர் வந்து படிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து அப்படியே வீட்டில் இருக்கவங்களாம் இருந்திருக்காங்க சில இடத்துல. அதனால் வந்து இந்த குழந்தை நல்லா இருப்பானா, அதுக்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரியான கோயிலுக்கு போகலாம், இது மாதிரி நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்கே தவிர தயவு செய்து இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருந்தேன்றதெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்கள் ஜாதகப்படி உங்களோட உழைப்பு உங்கள் கட்டம்தான் உங்களுக்கு சோறு போடுதுன்றது தான் விதி. இது இன்னொரு விஷயமாவும் சொல்லலாம். இப்போ ஒரு சில வந்து கல்யாணம் ஆகிட்டும் குழந்தை பிறக்கும். ஆனால் அந்த குழந்தை வந்து பாட்டி வீட்டில் வளரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து எங்கள் தாத்தா தான் வளர்த்தாங்க, பாட்டி தான் வளர்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன் வந்து ஏன் அந்த குழந்தைக்கு வந்து உங்களுக்கு கெட்டதா? அப்படி கிடையாது. ஏன்னா இவங்க வாழ்க்கை வேறு. ஏன்னா அந்த குழந்தைக்கு அது மாதிரி ஒன்று உணவு வகைகள் கிடைக்கணும்னு விதி இருக்குது, இது மாதிரி ஒரு நபரோட பழகணும்னு விதி இருக்கறனால அவன் அந்த குழந்தை அங்கே போயிடுச்சு தவிர நீங்கள் வந்து வேணும்னே போய் கூடலாம் மாட்டீங்க. அது இயற்கை வந்து நடத்திடும், அவரவர் கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும். நீங்கள் வந்து அதை விட்டுட்டு இந்த குழந்தை தான் குழந்தை தான் சொல்லிட்டு சாடுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது இப்போ ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகம் சொல்கிறேன். சும்மா ஒரு கன்னியா லக்னம், ஒன்பது கூடிய வந்து சுக்கிரன் போய் மறைஞ்சிருச்சு பன்னெண்டில், கூட வந்து கேது இருக்காங்கன்னு வைங்க. ஒன்பதாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யார் இருக்காங்கன்னா ஒரு சந்திரன் இருக்குது, ரிஷபராசி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லா தான் இருக்கான். பட் வந்து அவங்க அப்பாவோட யோகங்கள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனோட சொத்து கூட வாங்கி சாப்பிட முடியல. ஏன்னா பாக்கியாதிபதியே மறைஞ்சிட்டான், அந்த பாக்கியமே போயிடுச்சு. ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து பெரிய நிலையில தானே இருப்பார், கட்டத்தை பார்த்து சொல்லலாம், ஆமாங்க அவர் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் அவரோட காசு வரலன்னா அவரோட ஜாதகம் ஜாதகத்தில் படிதான் அவருக்கு என்ன நடக்குன்ற விதி தான் அந்த கட்டத்தில் பார்க்க முடியுமே தவிர அவங்க அப்பா வந்து பெரிய ஆள் தானே, அப்பயே இந்த பையனை கிடைக்கலன்னா இவன் ஜாதகப்படி அவங்க அப்பாவால் யூஸ் இல்லைன்றது இருக்குது. இப்படி தான் சொல்லணுமே தவிர அதை விட்டுட்டு இந்த பையனா பையனுக்கு பையனால தான் அப்பா நல்லா இருப்பார், பையனால தான் அம்மா நல்லா இருப்பாங்கன்றதெல்லாம் இல்லை. அவங்கவுங்க ஜாதகப்படி தான் நிறையா விஷயங்கள் நடக்குது. சரிங்க, நீங்கள் வந்து இது மாதிரி ஆன விஷயங்கள் பண்ணும்பொழுது ஜாதகம்லாம் பார்த்து பண்ணுறோம்ல குழந்தைங்களுக்குலாம், தயவு செஞ்சு ஜாதகம் ப எழுதுனா எழுதி மட்டும் வச்சுருங்க, பலன் பார்க்காதீங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாருங்கள். ஏன்னா அது வந்து பாலாரிஷ்டம் கண்டம் இருக்கும், நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் ஜாதகம் மட்டும் எழுதி வைங்க தவிர எடுத்தோடனே வந்து ஜாதகம் பார்த்துட்டு அதனால தான் நமக்கு பிரச்சனை வருது, இதனால தான் பிரச்சனை வருதுன்னு நம்ம வந்து கண்கூடாக சொல்ல வேணாம். அதற்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறதுக்கு காரணம், அவங்கவுங்க ஜாதகப்படி தான் நமக்கு சாப்பாடு கிடைக்குமே தவிர, நீ என்ன தான் வந்து சொல்லுவாங்க இல்லையா, என்ன போட்டு உருட்டினாலுமே ஒட்டுறது தான் ஒட்டுன்ற மாதிரி தான் அவங்கவுங்க வாழ்க்கையிலையும் வந்து நீ குழந்தை பிறந்தனால தான், இந்த குழந்தை பிறந்தனால தான் நான் டெவலப் ஆனேன், இந்த குழந்தை பிறந்தனால தான் கெட்ட கெட்டது நடந்ததுன்னா நீங்கள் நினைக்காதீங்கன்றதுக்காக தான் இந்த பெரிய பதிவே நான் இப்போ சொல்கிறேன். சரிங்க, இது மாதிரி நம்ம தொடர்ந்து நிறையா டாபிக் பேசலாங்க. நன்றி, வணக்கம்.